வசன பஞ்சம்னா என்ன? ஒருவேளை உங்களுக்கு சில சந்தேகம் வரும். எனக்கு வந்துச்சு, வசன பஞ்சம்னா என்ன? எந்த பக்கம் திரும்பினாலும் சர்ச்சு, எந்த பக்கம் திரும்பினாலும் சுவிசேஷகர், கையில் ஒரு மொபைலும் வைஃபை கனெக்ஷனும் மொபைல் டேட்டாவும் இருந்தால் போதும், அவர் இன்னைக்கு ஊழியக்காரர், அவ்வளோதான். அவர் காலையில் எழுந்திரிச்சோன்னா பத்து நிமிஷம் செய்தி போட்டுருவார் ஃபேஸ்புக்கில், ஒன்றும் கேட்க முடியாது. ஏன்னா அவர் ஊழியக்காரராக மாறிட்டார். முந்தையெல்லாம் ஊழியக்காரன் ஆகணும்னா அதுக்கு ஒரு கிரைட்டீரியா இருந்துச்சு, அதுக்கு ஒரு தகுதி வேணும், அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அழைப்பு வேணும், ஒருத்தர்கிட்ட படிக்கணும், எல்லாம் இருந்துச்சு. இப்போ எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் எவனையாவது திட்டுங்க, அவன் நாளைக்கு ஊழியக்காரன் ஆயிடுவான். இப்போ குவாலிஃபிகேஷனே நீங்கள் எவனையாவது திட்டுறது தான். கொஞ்சம் நீங்கள் விசுவாசியை திட்டி பாருங்க, அடுத்த வாரம் விசுவாசி வீட்டிலேயே சர்ச்சு. கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பாஸ்டர் எங்களை ரொம்ப திட்டினார், அதனால எங்க வீட்லயே ஆரம்பிச்சிட்டோம். கர்த்தர் ஆரம்பிக்க சொன்னாருலாம் கிடையாது. இப்ப அந்த அளவுக்கு எங்க திரும்பினாலும் சர்ச்சு, எந்த பக்கம் திரும்பினாலும் ஊழியக்காரன். போனை எடுத்தா யூடியூப் போனா, ஃபேஸ்புக்கு போனா, எங்க பார்த்தாலும் Message, டிவியை திறந்தா காலையிலையும் நைட்லையும் நம்ம ஆளுங்க தான். இப்படி இருக்கும்போது வசன பஞ்சம் எப்படி வரும்? இவ்வளோ இருக்கு, வசன பஞ்சம் எப்படி வரும்னு பார்த்தா, எனக்கு ஆண்டவர் உணர்த்துறதை உங்களுக்கு சொல்றேன். நான் பொதுவாக இந்த வசனத்தை வச்சு ஒரு தடவை தியானிச்ச போது கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்தார். இந்த பூமியானது எழுபது பர்சன்ட் தண்ணியில் இருக்கு, முப்பது பர்சன்ட் தான் லேண்டு. எழுபது பர்சன்ட் தண்ணி இருக்கிற இந்த பூமி, தண்ணி பஞ்சம் எத்தனை நாட்டில் இருக்குது பாருங்க, தலை விரிச்சு ஆடுது தண்ணி பஞ்சம். அப்படின்னா தண்ணி பஞ்சம்னா என்ன அப்படின்னா, எழுபது பர்சன்ட் தண்ணி இருக்கு, ஆனால் தாகத்தை தீர்க்கிற தண்ணி இருக்காது, குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணி இருக்காது, நல்ல தண்ணி இருக்காது. அதுக்கு பேர் தான் தண்ணி பஞ்சம். எழுபது பர்சன்ட் தண்ணி இருந்தாலும் அதே மாதிரி தான் சபை இருக்கும், ஊழியர்கள் நிறைய இருப்பாங்க, ஆன்லைன்ல பேசிக்கிட்டே இருப்பாங்க, பைபிள் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் உங்கள் ஆத்ம தாகத்தை தீர்க்கிற வசனம் இருக்காது. அதுக்கு பேர் தான் வசன பஞ்சம். சபை இருக்கிறதுனாலயோ ஊழியக்காரர் இருக்கிறதுனாலயோ சுவிசேஷகர்கள் இருக்கிறதுனாலயோ மட்டும் அங்க எல்லாமே கரெக்டா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ஆவியானவர் பேசணும், கர்த்தரால் நடத்தப்படணும், கர்த்தரால் ஊழியக்காரன் பேசணும், கர்த்தருடைய வார்த்தை சபைக்குள்ள வரணும். இன்னைக்கு விசுவாசிக்கு எது கர்த்தருடைய வார்த்தை, எது உலகத்தின் வார்த்தை தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு வசன பஞ்சம் உச்சத்துக்கு போயிட்டே இருக்குது. கர்த்தர் பேசுற வார்த்தையே இல்லை. பரிசுத்த, அதாவது வசனம் சொல்லுது சபையை பார்த்து, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க. இப்ப பாதி சபைகள்ல ஆவியானவரே பேசுறது இல்லை, அவனே அடிச்சு விடுறான். சில சபைகள் எல்லாம் வசனமே கிடையாது. அல்ல ஒரு மணி நேரம் ஆராதனை, அரை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அனௌன்ஸ்மெண்ட், இருபது நிமிஷம் செய்தி சொல்றாங்க. ஒரு சபைக்கு போகும்போது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எங்களால் கொடுக்க முடியும், உங்களுக்குன்னு வேணா நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தரோம், தேர்ட்டி மினிட்ஸ் தரோம். நான் கேட்டேன், மிச்ச நேரம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். இல்லை, நாங்கள் நல்லா Worship பண்ணுவோம். நாங்கள் அந்த அரை மணி நேரத்தையும் ஒர்ஷிப்பே பண்ணிடுங்க.
ஏன்னா Worship தானே பரலோகத்துக்கு கூட்டு போவோம், வசனம் கூட்டிட்டு போகாது இல்ல. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? குத்தாட்டம் போடுவதனாலே. வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான்? ஓ போடுவதனாலே. வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான்? மூச்சு இறக்க இறக்க டான்ஸ் ஆடுவதனாலே. அப்படியா இருக்கு. வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வசனத்தை. ஆமா, கர்த்தருடைய வசனம் தான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். நீங்க ஆராதிக்க வேணாம்னு சொல்லல, எவ்வளவு ஆராதிக்கிறீங்களோ அதை விட அதிகமா வசனம் தியானிக்கணும். சபை வசனத்தின் மேலதான் கட்டப்படணும். விசுவாசி வீடு வசனத்துல தான் கட்டப்பட்டு இருக்கணும். வீட்டுல வசனம் இல்லை, ஆனா சீரியல் ஓடுது. பையன் வீடியோ கேம்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்க்கிறாரு ஐபிஎல், அவங்க சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கேட்டு பாருங்க, என்னன்னே தெரியல, வீட்டுல ஆசீர்வாதமே இல்லை. தசமா காணிக்கெல்லாம் கரெக்டாக தான் கொடுக்குறோம், ஏன் எங்க வீட்டுல ஆசீர்வாதம் இல்லை? உன் வீட்டுல வசனம் இல்லை. காலையில பையன் ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே வீடியோ கேம்ஸ் விளையாட ஆரம்பிச்சு அவன் சுட்டுக்கிட்டே இருக்கான், அவனை சுடு இவனை சுடுங்கிறான். அப்புறம் ஒன்பது மணி ஏழு மணி வரை ஒன்பது மணி வரைக்கும் நீங்க பாக்குறீங்க. அதுல என்ன இருக்கு? உன் குடும்பத்தை நான் கெடுக்காம விட மாட்டேன், நான் உன்னை நாசமாக்காம விட மாட்டேன், அவளை கொல்லாம விட மாட்டேன். அப்புறம் அவர் வந்துடுறாரு, அவன் என்ன பண்றான்? அட்ரா அட்ரா குத்ரா டபிள்யூ டபிள்யூ எஃப். அப்புறம் உன் குடும்பம் எப்படி ஆசீர்வாதமா இருக்கும்? கர்த்தர் எப்படி உலாவுவாரு? எப்படி குடும்பத்தில் ஆசீர்வாதம் வரும்? ஒரு ஒரு நீங்க சொல்றீங்க பாரம்பரிய சபையார், போய் பாருங்க, அவங்க வீடுகள் எல்லாம் குடும்ப ஜபம்னு ஒண்ணு இருக்குது. குடும்ப ஜபம்னு ஒண்ணு இருக்குது. ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து ரெண்டு கீர்த்தனை பாட்டு பாடி ஒரு சங்கீதம் வாசிச்சு யாராவது ஒருத்தர் ஒரு ஒரு ஜபம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க சொல்றீங்க அவனுக்கு ஆவியும் இல்லை அனலும் இல்லை. உங்ககிட்ட ஆவி பத்திக்கிட்டு எரியுது தானே? உங்க வீட்டுல ஜபம் இருக்குதா? குடும்ப ஜபம் இருக்குதா? கேட்டு பாருங்க. அவர் ஒரு நேரத்துக்கு வருவாரு, பசங்க ஒரு நேரத்துக்கு டியூஷன் போயிட்டு வருவாங்க. எப்படி நாங்கெல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்றது? அவங்க எப்படி பண்றாங்க? அப்புறம் அவங்க என்ன வேலை வெட்டிக்கு பார்க்காம வீட்டிலே இருக்கிறாங்களா? அவங்களும் வேலைக்கு தான் போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவ பயம் இருக்கு. யூதனை போய் பாருங்க, ஒரு நாளைக்கு ஏழு தடவை ஜெபம் பண்ணுவானாமா, அஞ்சு தடவை ஜெபம் பண்ணுவானாமா, குறைஞ்சபட்சம் மூணு தடவை ஜெபம் பண்ணுவானாமா. யூதனை பார்த்தா பொறாம. கர்த்தன் அவனை அவனை யூதன்னா கர்த்தருக்கு ஸ்பெஷல் இல்ல, அவன் கர்த்தருக்கு ஸ்பெஷல் கொடுக்குறான். எவ்வளவு டைம் கொடுக்குறானோ அவ்வளவு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. இன்னைக்கு நம்ம வீடுகளில் குடும்ப ஜெபமே கிடையாது. போய் புற பாரம்பரிய சபையார் சபையார்னு சொல்றோம். காலையில வெளியே போகும்போது நல்லதோ கெட்டதோ குடும்பமா நின்று ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்றாங்க. நின்று நெத்தியில ஒரு சிலுவையா போடுறாங்க. சரியா தப்பாங்கிறது வேற விஷயம். ஒரு தேவ பயம் இருக்குல்ல. நீங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அப்படியே அனுப்புறீங்க, வேலைக்கு போகும்போது வீட்டுக்காரர் அப்படியே போறாரு, நின்று ஜெபம் பண்ணி செலவு போட்ட போறாரு. சாவி எங்க? அறிவு கெட்டவங்களா?
எல்லாத்தையும் எங்க வச்சிங்க? அந்த பையனை அனுப்பும் போது ஓடு ஓடு நாயே, ஆட்டோ வந்துருச்சு பாரு, ஏறு. எவ்வளவு நேரமா ஆட்டோ நிக்குது, தூங்குது எரும மாடு. அப்புறம் ஆசீர்வாதம் எப்படி வீட்டுக்குள்ள வரும்? அவன் ஏதோ நல்லதோ கெட்டதோ, அவனுக்கு ஆவி இருக்கோ அனல் இல்லையோ, நீங்க என்னமோ சொல்றீங்க. ஆனா தேவ பயம் இருக்கு பாருங்க. இங்க தேவ பயமே இல்லை. வசன வசன பஞ்சம் உச்சத்துல இருக்கு. கள்ளோபதேசக்காரன் வீட்டுக்கு வரான். நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் தெரியுமா? வேற வழி இல்லை. நாங்க என்ன சொல்லி கொடுக்குறோம்? கள்ளோபதேசக்காரன் வீட்டில் வந்தால் ஏத்தாதிருங்கள், அவனை வீட்டுக்குள்ள விடாதீங்க, அவனை வெளியே அனுப்புங்க. ஏன் நாங்க ஏன் அப்படி சொல்றோம் தெரியுமா? எங்களுக்கு உங்களை விட அவன் மேல நம்பிக்கை ஜாஸ்தி. அவன் வந்து உங்களை என்ன பண்ணிடுவான்? வஞ்சித்து கூட்டிட்டு போயிடுவான்னு எங்களுக்கு ஒரு பயம். எங்களுக்கு உங்க மேல நம்பிக்கையே இல்லை. கள்ளோபதேசக்காரன் வந்தானா என் விசுவாசி வசனத்துல ஸ்ட்ராங்கு, அது பேசி கள்ளோபதேசக்காரனையே மாத்தி கூட்டிட்டு வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு உங்க மேலேயே இல்லையே. கள்ளோபதேசக்காரன் வீட்டுக்கு வரானே, எப்படி வசனம் பேசுறான்? எடுத்து பத்து வசனம் சரளமா பேசுறான். அவனுக்கு சொல்லி கொடுத்தவன் பத்து வசனம் தான் சொல்லி கொடுத்துருக்கான், அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். அதை மட்டும் வந்து கரெக்டா பேசுறான். நாங்க உங்களுக்கு காலங்காலமா சொல்லி கொடுத்துருக்கோம். வசனம் தெரியுமா? தெசலோனிக்கேயர் எடுங்கிற ஒரு சபையில போய் தேடி பார்த்துட்டு இல்லைங்குது. தெசலோனிக்கேயர் இல்லையா? எனக்கு ஆச்சரியமா போச்சு. அந்த அம்மா பழைய ஏற்பாட்டுல தேடிக்கிட்டு இருக்கு, எப்படி வரும்? கள்ள உபதேசக்காரனுக்கு இருக்கிற வசன ஆர்வம், அவனுக்கு இருக்கிற ஒரு பக்தி வைராக்கியம், ஆத்ம ஆதாயம் பண்ணணும்னு அவனுக்கு இருக்கக்கூடிய வெறி உங்களுக்கு இருக்குதா? வேற வழி இல்லாம இப்ப நாங்க என்ன சொல்றோம்? கள்ள உபதேசக்காரங்கிட்ட பேசிடாதீங்க, வந்தா அவனை கொஞ்சம் அமுச்சு விட்டுருங்க. ஏன் அமுச்சு விட்டுருங்க? பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா நீங்க காணாம போயிடுவீங்க. அதுல வேற அவங்ககிட்ட போய் சாட்சி சொல்றது, எங்க பாஸ்டர் கூட இப்படி எல்லாம் நடத்தினதே இல்லை. உயிரை கொடுத்து இங்க நடத்தி கொடுத்து கொடுத்தாலும் வசனம் மண்டையில ஏற மாட்டேங்குது. நான் இவ்வளவும் உங்களை பத்தி சொல்லல, புரியுதா? நீங்கெல்லாம் தங்கம். நான் பேசுறது எல்லாமே கொரியாவுக்கு அந்த பக்கம். எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான தண்ணி ஊத்திக்கணும். நானும் நான் சொன்னது எல்லாம் உண்மைதானே? உண்மை. கள்ளோபதேசக்காரன்ட்ட பேசுறதுக்கு நாங்களே சொல்றோம் பேசாதீங்க. ஏன் சொல்றோம்னா எங்களுக்கு பயமா இருக்கு. நீ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்னு எங்களுக்கு தெரியல பாருங்க, நம்பி விட முடியல பாருங்க. ஏன்னா வசனம் பஞ்சம். இன்னைக்கு வசனம் ஏற மாட்டேங்குது. இது பத்தாதுக்குன்னு நம்ம சைட்லயே பாதி பேர் திரியிறான் நம்மளை ஏமாத்துறதுக்கு. கள்ளோபதேசக்காரன் ஒரு பக்கம், கவலைப்படாத, நீ என்ன பாவம் செஞ்சாலும் பரலோகத்துக்கு போயிடலாம். எப்படா போவீங்க?
ஒருத்தர் சொல்றாரு, ராகாப்பையே கர்த்தர் சேர்த்துக்கிட்டாரு, உன்னையும் சேர்த்துப்பாரு. சரி சேர்த்துப்பாரு, யாரும் இல்லைன்னா விபச்சாரம் செய்தாலும் கவலைப்படாது. என்ன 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 உபதேசம் இது? ராகாப்பு இஸ்ரவேலுக்கு வந்த பிறகு உப விபச்சாரம் செஞ்சாங்களா? இஸ்ரவேலுக்கு வரத்துக்கு முன்னாடி செஞ்சாங்களா? முன்னாடி செஞ்சாங்க. வந்த பிறகு ஒருத்தரை கல்யாணம் பண்ணி ஒழுங்கா இருந்தாங்க. இவன் சொல்றான், நீ பாவம் செஞ்சாலும் கவலைப்படாத, ராகாப் என்கிற விபச்சாரி ஆண்டவர் ஏற்றுக்கிட்டாரு, நீ விபச்சாரம் பண்ணாலும் ஏத்துப்பாரு. கள்ள உபதேசத்தினுடைய உச்சம் ஓநாய்களின் கூட்டம் எல்லாம் மதுரை பக்கம் தான் அலையுது. நல்ல கேர்ஃபுல்லா இருந்துக்கொள்ளுங்க விசுவாசிகள். உங்களுக்கு நல்ல சத்தியம் உள்ள சபையை கொடுத்திருக்கிறாரு. மதுரை முழுக்க சத்தியம் உள்ள சபைகள் நிறைய இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. மேலே ஏறி புல்பீட்ல முழுசா சினிமா பாட்டு பாடுறான். அந்த மரத்தை கனிகளால் அறியலாம், அவ்வளவுதான். நல்ல கனி கொடாத மரங்கள்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் சினிமா பாட்டு, நரகத்துல கொண்டு போய் தள்ளிடும். இங்க சொல்றது கொஞ்சம் கடினமா இருக்கும், இருதயத்தை குத்துற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஆனால் பரலோகத்துல கொண்டு போய் நிறுத்திடும். ஒருவேளை நீங்கள் இங்கே எங்களை திட்டுகிறவர்களாய் இருப்பீர்கள், நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒரு நாள் நீங்கள் நிக்கிற இடத்துல நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுவீங்க, ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஊழியக்காரனை கொடுத்தீங்க, கொண்டு வந்து என்ன பரலோகத்துல சேர்த்துட்டானே, எங்களுக்கு அதுதான் வேணும். இங்க நீங்க எங்களை திட்டிட்டு கூட போங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதுதான் சத்தியம், இதுதான் பரலோகத்துக்கு போகும். ஒரு புறம் உலகத்துல உணவு பஞ்சம், ஒரு புறம் தண்ணீர் பஞ்சம், ஒரு புறம் வசன பஞ்சம், எல்லாம் போயிட்டே இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.